Chinna Marumagal serial next episode நேர ரிவ்யூ பார்க்கலாமாங்க. ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த கல்யாணம் நடந்துட்டா நம்ம ரொம்பவே சந்தோஷமாகவும் ரொம்பவே வசதியாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். நம்ம சும்மா இப்படி க போயிட்டு வந்தாலும் காரில் போயிட்டு வரலாம். நம்ம இந்த கல்யாணத்தை எப்படியாவது நம்ம நடத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, தமிழ் செல்வியுமே அங்கே சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம காலேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டைம் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம சீக்கிரமாக எழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அர்ஜென்ட்டாகவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தனமும், அக்கா பார்த்து போக்கா, நீங்கள் அர்ஜென்ட்டில் ரொம்ப எதனா பா ஆகிட்டு போகுதுக்கா, முதல்ல நடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தனமும் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மலரும் போஸை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ் செல்வி அங்கே சமாதானம் சொல்லி இங்கே மலரை ரொம்பவே சமாதானம் சொல்லி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்பவே தலை சுற்றுது, வாங் வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மலர் வெளியவே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. தனமும் வந்து, என்னக்கா என்னாச்சு, நீங்கள் வாமிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, என்ன இது சாப்பிட்டது வயிறில் செட் ஆகலையா, நீங்கள் என்னாச்சு, நீங்கள் இருங்க நான் உப்பு தண்ணி கலக்கி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கலக்கி எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் என்ன, எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது தனம், எனக்கு வாமிட் வந்துகிட்டே இருக்குது காத்தாலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இங்கே மலர் சொல்கிறத கேட்டதும் தனத்துக்கு கொஞ்சம் டவுட் வருது. அக்கா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்களா, இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் இது மாதிரி வாமிட்டு தலை சுற்றுற மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற தனம், இது மாதிரியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தனத்துக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. அக்கா நம்ம பேசாமல் கிட்டு வாங்கிட்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சேதுவுமே வராங்க. மாமா என்ன கொஞ்சம் மெடிக்கல் வரையும் கூட்டிகிட்டு போயிட்டு வரீங்களா, எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியாக நான் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட கேட்குறாங்க. சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏன் எதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா நான் மெடிக்கலில் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அவள் யூஸுக்கு எதுனா வாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேதுவுமே அங்கே தனத்தை கூட்டிக்கிட்டு இங்கே மெடிக்கல் எங்கேயும் போயிடுறாங்க. இங்கே ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே மலர் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இங்கே போஸுக்கு வேறு கல்யாணம் ஆக போகுது, இந்த மாதிரி டைமில் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என்ன நடக்குமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ப பதட்டமாகவும் யோசிச்சுட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே அங்கே வெளிக்கிட்ட வெளியில் உக்காந்துக்கிட்டு, மோகனா எனக்கு வாய் ஒரு மாதிரியாக நம்ம நம்மன்னு இருக்குது, கொஞ்சம் வெத்தலை கொஞ்சம் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே மோகனாமே உள்ளே போய் எடுத்துகிட்டு வருவோம். உடனே ராஜாங்கம் அங்கே உக்காந்துக்கிட்டு, சன்னியாசி நீ கல்யாணம் ஏற்பாடெல்லாம் கிட்டே இருக்குது இருக்குன்றதுனால நிறைய வேலை இருக்குது, எதனா நீங்கள் மறந்தது விட்டுற போகிறீங்க, அதுக்கான ஏற்பாடாக நீங்கள் எல்லாமே கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜாங்கமும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரியுமே வந்து, மாமா இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, இன்னும் இது எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கிறது மட்டும் தான் பெண்டிங் இருக்குது, நீங்கள் எல்லாருமே வர சொல்லிட்டீங்கன்னா இங்கே நான் ட்ரெஸ் எடுக்கிறவங்கள இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க, எல்லாருக்கும் இங்கே ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு தேவையான பொருட்டெல்லாம் இங்கே எடுத்துக்கலாம், அவங்கள நான் இங்கேயே வர சொல்லிகிட்டு இருக்கேன், எல்லாருக்குமே இங்கே எடுத்துடலாம், மாமா நீங்களும் இங்கே இருங்க, நான் உங்களுக்கும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி எனக்கு எதுக்கு ஈஸ்வரி, நிறைய இருக்குது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை மாமா, என் என்னோட பையனோட கல்யாணம் இது. இந்த கல்யாணத்தில் நான் ஆசைப்பட்ட மாதிரி இது நடக்கணும். நான் ஆசை நான் உங்களுக்கு ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். நீங்கள் அதை மறுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஈஸ்வரி, நீ என்ன நினைக்கிறோ அதையே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கமும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அப்பத்தாவுமே அங்கே இந்த கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே அதுக்கப்புறம் அங்கே ஈஸ்வரிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். உடனே இங்கே கிட்டும் வாங்கிட்டு இங்கே தனமும் அங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. தனம் வந்ததும் அங்கே கிட்ட வச்சு மலருமே அங்கே செக் பண்ணுறாங்க. டபுள் கோடு வந்ததை பார்த்தது தனமும் மலருக்கும் பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுன்னா அங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்க்கா. இப்போ அங்கே மாப்பிள்ளை பொண்ணு வீட்டிலேருந்து வந்து நிச்சயமே பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி இது இதில் நம்ம அந்த விஷயத்த போய் எட்டுன்னு போய் சொன்னோன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே தனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மலர் எனக்கு ரொம்பவே இது கஷ்டமாகவும் இருக்குது. எனக்கு சுற்றி சுற்றி எனக்கு கஷ்டத்தவே இந்த கடவுள் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே ஈஸ்வரியுமே இதுக்கான ஏற்பாடெல்லாம் பார்த்துக்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன மதனி, நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கீங்க போல், போஸோட கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நீங்கள் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி முடிச்சிடணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த கல்யாணத்தை நாங்கள் நடத்தவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாபுத்திரி சவாலை விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க சாபுத்திரி சொன்னதை கேட்டதுமே ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. இது மதனி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எதுவுமே நடக்காது. ஆ அது நான் நடக்கவும் விட மாட்டேன். அதுக்கு மிச்சம் போஸ் எந்த தப்பும் பண்ணலை. இங்கே ராஜாங்கம் உயிரவே காப்பாற்றின ஒரு தெய்வம் இந்த வீட்டில். இங்கே போஸ் என்ன சொல்கிறானோ அதுதான் நடக்கும். நீங்கள் நாங்கள்லாம் நல்லா வசதி ஆகிட்டோன்னா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து வேலைக்காரியாக சேர்ந்துக்கோங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சம்பளத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் அங்கே ஒரு பஞ்சு வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்டு சாபத்திரியும் தாமரையும் அங்கே ரொம்பவே கோபமாகவும் இங்கே கல்யாணம் ஆகாததுக்கு முன்னே இவ்வளோ இவ்வளோ ஜாலியாக தாம் தூமுன்னு குச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கல்யாணம் மட்டும் ஆயிடுச்சுன்னா மலர், நம்ம இந்த வீட்லேயே நம்ம ஒரு வெத்து வெட்ட ஆகிடுவோம். நம்ம இந்த கல்யாணத்தை நடத்தவே விடக்கூடாது. போஸு எத்தனையோ தப்பு பண்ணியிருக்கான். நம்ம அந்த தப்பை வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தக்கூடாதா? நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசிக்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே தனத்தையும் மலரையும் பார்த்துட்டு போஸுமே என்ன தனம் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம், நீங்கள் அங்கே என்ன மலர் அளந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன மலர், என்ன எதுக்காக அளந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மாமா, எனக்கு சும்மா தான் வ வயிறு வலி, அதனால தான் நான் அளந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சேதுமே இதை கேட்டுட்டு அங்கே சைலண்டாகவும் போயிடுறாங்க. உடனே மலரும் நான் இந்த விஷயத்த எப்படி தான் அங்கே ராஜாங்க மாமா கிட்ட நான் இந்த விஷயத்த சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குழப்பிக்கிட்டு குழப்பத்தில் இருக்காங்க. உடனே ஈஸ்வரியும் அந்த சைடு போ வர போகிறாங்க. உடனே ஈஸ்வரி அங்கே மலரை பார்த்துட்டு என்ன வேலைக்காரி மலர் எதுக்காக அழுந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தனம் அங்கே இருந்துக்கிட்டு இந்த பாருங்க, உங்கள் பையனை டைவர்ஸ் பண்ணிட்டு வந்து அவங்க அவங்க பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கு அங்கே அவங்கள கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் பையனுக்கு தான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த கல்யாணம் ஏற்பாட நீங்கள் போய் பாருங்கள். சும்மா எதுக்கு இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன தனம் வாய் நீழுது, வாயை கிழிச்சு விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் உங்கள் வாய் தான் இப்போ கிழிய போகுது, இங்கே மலரக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லிடுறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் பயங்கர கோபமாகவும் இருக்குது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போஸோட கல்யாணம் நிக் இந்த விஷயத்த வச்சு நின்றுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கும் போஸுக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு அத்துக்கிட்டீங்க. இதுக்கு மேலே நீங்கள் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு மிச்சம் அத்து கழிச்ச பின்னாடி நீ ப்ரெக்னென்ட் ஆகிறனா அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு நீ எதனா தப்பு செஞ்சிருப்ப, அதனால தான் இது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட மலருக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, இது மாதிரிலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்காதீங்க. ஏன்னா மலரக்கா ஏற்கனவே ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. நீங்கள் எரியுதுல நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கல்யாணத்தை நான் நினச்சேன்னா இந்த கல்யாணத்தை நடத்தக்கவே விட மாட்டேன். இந்த ஒரு காரணத்தை வச்சு நான் ராஜாங்க மாமா கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னேன்னா என்ன நடக்கும்னு சொல்லி சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ தனம், இந்த விஷயத்த யாருக்கும் தெரியாம மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் உயிரோடையே இருக்க மாட்டீங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மலர் இந்த விஷயத்த நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி தான் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாகவும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே வீட்டுக்குள்ளேயுமே போயிடுறாங்க. அங்கே தூரத்துலேருந்து சாபத்திரியும் தாமரையும் இதை பார்த்துடுறாங்க. அவங்க என்னதான் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமாகவும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே வந்து மலர்கிட்ட, என்ன மலர், இங்கே ஈஸ்வர்கிட்ட நீங்கள் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே, என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இங்கே இது வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே இங்கே சாபத்திரிக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நம்ம எதனா ஒரு காரணம் தேடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு லட்டே கிடச்சிருக்கு. நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்துறது உறுதி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாபத்திரி ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே ஈஸ்வரி ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே சித்ரா கிட்ட போய், சித்ரா இந்த அந்த வேலைக்காரி நாய் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம், இந்த விஷயம் உங்கள் ராஜாங்கத்துக்கு தெரிய வந்துச்சுன்னா இந்த கல்யாணத்தவே நடத்த விட மாட்டான், இப்போ அவளை எதையோ ஒன்று எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே போஸுக்குமே கால் பண்ணி, போஸு நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ கிளம்பி கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. அங்கே போஸுமே என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ரொம்பவே பதட்டமாகவும் பேசினாங்க. என்னமா விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்குமே. இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே இந்த விஷயத்த ராஜாங்கத்துக்கிட்டையும் இந்த வீட்டாளுங்கிட்டையும் சொல்லிட்டானா இந்த கல்யாணமே நடக்காதே, ஐயோ இந்த நானூறு பவுனும் அந்த சொத்து பத்தெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும், நம்ம எப்படியாவது அங்கே மலரை நம்ம ஒளிச்சு வச்சிடணும், ஆள் வச்சு நம்ம அவளை கடத்தி வச்சாதான் இங்கே இந்த கல்யாணமும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, போஸ் அங்கே வந்துட்டு பின்னாடி போஸ் என்னடா பண்ணி வச்சிருக்க, இங்கே இது அந்த மலர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளாண்டா, இந்த விஷயத்த நான் இப்போ போகும்போது நான் சும்மா எதுக்குடா அழுந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ தான் அந்த விஷயத்த என்கிட்ட சொன்னான். இப்போ என்னடா பண்ணுறது போஸு, அவன் இந்த இப்போ இந்த கல்யாணமும் நடக்காது, நீ எதனா ஒன்று பண்ணணும், அவள் அவளை எதுவும் பண்ணாமல் நீ விட்டனா நீ உனக்கு இந்த கல்யாணம் எப்பவுமே நடக்காது, அதே மாதிரி நீ இந்த வீட்லேயுமே இருக்க முடியாது, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, அவளை பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சைடு ஈ போஸுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சித்ரா ஏன் போஸு என்ன பண்ண போற நீ, அவளை எதனா பண்ண போய் இதை யாருன்னா பார்த்து இது பெரிய பிரச்சனையாக போகுது, இந்த விஷயம் இல்லாமல் இன்னொரு விஷயம் மாட்டுச்சுன்னா இங்கே ராஜாங்கத்தை கிட்ட உன்னை உயிரோடையே வைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்ராவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே போஸுமே சித்ரா அம்மா நீங்கள் ரெண்டு பேருமே எதுக்குமே கவலைப்படாதீங்க, அது இந்த விஷயத்த பார்த்துக்க வேண்டியது நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாமல் கல்யாணத்துக்கு என்ன ஏற்பாடோ நல்லா பிரம்மாண்டமாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் புடவை எடுத்துட்டீங்களா இல்லையா, நீங்கள் பேசாமல் ஃபஸ்ட்டு நார்மலாக ரிலாக்ஸாக நீங்கள் போயிட்டு புடவை எடுங்க, மீதி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, போஸுமே அடியாளுக்கு கால் பண்ணி அங்கே மலரை நீங்கள் கடத்துனீங்கன்னா உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணும்னாலும் நான் தரேன், ஆனால் மலரை கடத்தி நீங்கள் அவளை சாகடிக்கிறவங்களுக்கு இருபது லட்சம், ஆனால் அவளை பிடிச்சி தரவங்களுக்கு பத்து லட்சம், நீங்கள் எது எந்த ஆப்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மலர் நம்ம இந்த விஷயத்த நம்ம எப்படி தான் இவங்ககிட்டலாம் சொல்லி நம்ம இவங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் என்ன, அங்கே வீட்டுக்கு தமிழ் செல்வி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வராங்க. ஆனால் தமிழ் செல்வி அங்கே காலேஜுக்குமே போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மலர் அழுந்துக்கிட்டு இருந்தா பார்த்துட்டு என்ன மலர் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மலருமே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன்னா நீங்கள் நம்புவீங்களான்னு கூட தெரியாது, ஆனால் நான் இந்த விஷயம் சொல்கிறது நூற்றுக்கு நூற்று உண்மை, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இதுக்கு காரணமும் போஸு தான், நான் இதை இந்த விஷயத்த எப்படி தான் ராஜாங்க மாமா கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே ரொம்பவே அதிர்ச்சியாகும். அப்பத்தா இன்ன மலரை சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த விஷயத்த நீ இப்போ போய் சொல்லலைன்னா வேற எப்பயுமே நீ சொல்ல முடியாது, இப்போ வேறோட பொண்ணோட இங்கே போஸுக்கு கல்யாணம் ஆக போகுது, நீ நடக்காததுக்கு முன்னே இந்த விஷயத்த ராஜாங்கத்துக்கிட்ட சொன்னாதான் ராஜாங்கம் ஏதான ஒரு முடிவு எடுப்பான், நீ இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு தனியாக எப்படி நீ வளர்க்குவ, அதை பார்க்கணும், இதுக்கு அங்கே போஸுக்கு இன்னொரு கல்யாணம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த விஷயத்த நீ எதுவும் உங்கள் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லாத, இதை நான் பார்த்துக்கிறேன், நான் உன்னை கூப்பிடுற போது நீ வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமாகவும் அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தாக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. இந்த மாதிரி டைமில் இங்கே மலர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் ராஜாங்கத்துக்கிட்ட எப்படி சொல்கிறது, ராஜாங்கம் வேற இங்கே ஒரு வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கான். நம்ம இந்த விஷயத்த கூடி சீக்கிரம் ராஜாங்கத்துக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தனமும் அக்கா நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, இந்த கல்யாணத்தை அப்பத்தா நடத்த விட மாட்டாங்க, நம் எங்கள் அக்காவும் இங்கே சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா நினைக்காத நாள் இல்லை. அதே மாதிரி தான் நீங்களும் மலருக்கு எதனா ஒரு பிரச்சனைனா அப்பத்தா வந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கிறது இங்கே அப்பத்தாவை தான் இருக்கணும். அப்பத்தா இந்த விஷயத்த இங்கே கோமதிக்கிட்டேயும் சாரி இங்கே மோகனாக்கிட்டேயும் ராஜாங்கத்துக்கிட்டேயும் சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் போய், சன்னியாசி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இதை ராஜாங்கத்துக்கிட்ட நீ தான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட சன்னியாசி, என்ன அப்பத்தா என்ன விஷயம், நீ ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அப்பத்தாவும் இங்கே மலர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளாம், இதுக்கு காரணம் போஸு தான், இன்னொரு பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுனா அங்கே மலர் அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படி தான் வாழ்க்கையை வாழுவா, நீ போஸுக்கு இந்த கல்யாணத்தை நடக்க விடாத மாதிரி பண்ணணும், நான் உன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன், ஆனால் இதுக்கு முடிவு எடுக்க வேண்டியது நீ ஒரு அப்பனா, நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பத்தா சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட சன்னியாசியுமே ரொம்பவே கோவமாகவும் இங்கே போஸுக்கிட்ட, போஸு இங்கே மலர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே நீ இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சு அவளோட வாழ்க்கையை நாசம் பண்ண பார்த்தியே, இப்போ இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் ஆகிடுச்சுன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையும் நாசமாக இருக்கும், இந்த கல்யாணம் எப்படியும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட போஸுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, இந்த கல்யாணம் எப்படியும் நடக்க போகிறதில்ல, ஆனால் இந்த கல்யாணம் நடக்கலைன்னா இங்கே ராஜாங்கமும் அந்த மலரும் உயிரோ அந்த வேலைக்காரி மலரும் உயிரோடையே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே போஸுமே அங்கே ஈஸ்வர்கிட்ட போயிட்டு, அம்மா இந்த விஷயம் அப்பாவுக்கு இங்கே அப்பாத்தாக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, இந்த கல்யாணம் எப்படியும் நடக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸுமே பயங்கர கோமாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you friends.